Mark நற்செய்தி முதல் அதிகாரம் 15ஆம் இறைவார்த்தை. மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று எங்களுக்கு அழைப்பு விடுப்பதற்காய் நன்றி இயேசுவே. இயேசு ஆண்டவரே, உம் மக்களின் இதயங்களில் முழு மனமாற்றத்தை நீர் முன் குறிப்பீராக. நற்செய்திக்கு செவிமடுத்து அதனை வாழ்வாக்கும் வரத்தை பெற்றுக்கொள்ள திருவுளம் பற்றுவீராக. உள்ளத்தின் தீய சிந்தனைகள், செயல்கள் அனைத்தையும் முழுவதுமாக விட்டு விலகி ஆவிக்குரிய மனநிலையோடு வாழ அருள் புரிவீராக. இயேசுவே, உமது திருவுளத்திற்கு பணிந்து நடக்கும் நிறை ஞானம் நல்குவீராக. சீடத்துவ வாழ்க்கைக்கு தகுதிப்படுத்துவீராக. இறை வல்லமையை பெற்றுக்கொள்ள ஆசீரளிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.